ஒரு தாய் தனது சேயை கவனித்துக் கொள்வது போல ஒரு நர்ஸ் தனது நோயாளியை கவனித்துக் கொள்கிறார். அந்த வகையில் ஒவ்வொரு நோயாளிக்கும் நர்ஸ் என்பவர் மற்றொரு தாய் என்றால் அது மிகையல்ல. இந்த கூற்றை உறுதிப்படுத்துகிறது இந்த காட்சி. கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் தங்கி பல மாதங்களாக சிகிச்சையில் இருக்கிறான் சிறுவன் நோவா. பள்ளிக்கூடம் செல்ல வேண்டிய வயதில் மருத்துவமனையில் நாட்களை கழிக்கும் இந்த சிறுவன் மீது அந்த மருத்துவமனை நர்சுகள் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி வருகின்றனர். ஒரு நாள் சிறுவன் நோவாவுக்கு பிறந்த நாள் வந்தது. மகனின் உடல்நிலை மீது கொண்டிருந்த கவலையால் தந்தை மகனின் பிறந்த நாளை மறந்துவிட்ட நிலையில் நர்சுகள் மறக்கவில்லை. சிறுவனின் கேஸ் ரிப்போர்ட்டில் குறிப்பிடப்பட்டிருந்த அவனது பிறந்த நாளை தெரிந்து கொண்ட நர்சுகள் சிறுவனின் பிறந்த நாளன்று திடீரென கேக்குடன் வந்து சிறுவன் நோவாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறி சர்ப்ரைஸ் கொடுத்தார்கள். மகிழ்ச்சியில் பூவாய் சிரித்தான் சிறுவன். தந்தை கண் கலங்கினார். நர்சுகளின் இந்த செயலை பாராட்டியுள்ள பலரும் அவர்கள் தங்களது இந்த செயல் மூலம் மருத்துவமனையில் உலாவரும் தேவதைகள் என நிரூபித்து விட்டனர் என கருத்து பதிவிட்டு வருகிறார்கள்.